ஏ வா, டீ குடிச்சிட்டு போலாம். அம்மா பார்த்து பார்த்து எல்லா கடையும் மூட்டாங்க.
ரூம் போட்டு போட்டு போனாலே அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ பாரு வண்டி பாரு, எல்லாம் போயிடுச்சு, வண்டி போயிடுச்சு.
ஏன் இவ்வளோ ஸ்லோ?
ம் இப்போ விஜயகாந்த் யார்கிட்ட பேசுறது? விஜயகாந்த்
நம்மக்கிட்ட நம்பர் இருக்குமே.
விஜயகாந்த் பேசுனா விஜயகாந்த் வண்டி கிளீசிங் பண்ணுறாருல்ல, அது வண்டி டூ மாற்றிடலாம்.
ம்
ஆயிரம் கொடுத்து ரெண்டாயிரம் கொடுத்து எப்படி? ஆ
பஸ் ஸ்டாண்ட் டீ கடையே க்ளோஸ் பண்ணிட்டாங்களே.
தம் டீ தான்.
தம்மு டீயா?
ஆ
கொஞ்சம் ஓரமாக இழுத்து போய் யாரில் அது பக்கம்.
இதை உருட்டியா
ம் ரெண்டு டீ போதும்.
சொல்லிட்டான்.
ரிஷி குட்டி குடிக்கிறியாப்பா?
ஏ ரிஷி டீ ஆனாவா? அவன் குடிக்க மாட்டானா?
புள்ள புடி, புள்ளி புடியா?
பட்டு டீ பட்டு உனக்கு
நான் இங்கே தான் இருக்கிறேன், எங்கேயும் போகல. ரிஷி குட்டி கிறிஸ்து குட்டி இங்கே பாரு, இங்கே பாரு. நான் இங்கே தானே இருக்கிறேன். இருடா.
குடி. ஏ இதுதான் டம் டீ தாங்க பாரு.
இந்த கையில் தூண் போட வேணாவா? சரி சரி சரி, குதிக்காத.
ஆ
கை கொட்டுனா
நூறுபா
ஒண்ணுதான்
தொப்பி எனக்கு தொப்பி காணோம்.
என்னதுடா வீட்டுக்கு போய் வந்துடலாம் இரு.
நிக்கறே.
பேக் பண்ணி.
தொப்பி அங்க
இப்படி ஒட்டணுப்பா கைக்கு
ஹாய்.
ஏய் உட்காந்து
இந்த
ஒட்டணும் கைக்கு.
போலீஸ் போட்டுறாங்க.
இன்னும் நான் உட்காரேன் வண்டி மேலே.
ஓ
அது
இப்படியே சாமி வாங்க, உடம்பு சூடாகுத பார்க்கலாம்.
அல்லாம.
தருமபுரி. ஆ காய்ச்சி விட்டுருச்சு.
காய்ச்சல் இல்லையா?
காய்ச்சல் இல்லை. இங்க வாங்க, இங்க வா அம்மாட்ட இங்க வாங்க,
இரு பாரு.
இங்க வாங்க தங்கம். பஸ் ஸ்டாண்ட்ல டீ சாப்பிட வந்தோம். இப்போ தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே வந்தோம்.
அவர் வாழ்த்து சொல்லட்டுமா?
தருமபுரி. எதுக்கு சாமி வாட்டர் பாட்டிலு? தண்ணி வேணுமா?
குடிச்சிட்டு விட்டா எனக்கு கொடுக்கும்.
ஆ
அம்மா, அது கவருங்கம்மா.
புரியல. இங்க வாங்க, இங்க
உன் மகமாட்டம் போனா எடுத்தா தண்ணி கொடுத்தா குடிச்சு வந்தேன்டான்.
காசு கொடுத்துட்டு சொல்லலையாட்டியா?
அப்படியே ஆ இல்லை அப்படி அப்படியே இந்தா
அவன் டீ வேண்டாவா?
வாங்கிட்டேன்.
பிச்சுக்குட்டி இல்ல பிரவீனுக்கு இங்க வாட்டர் பாட்டில்.
வாங்கிட்டுமா? வைய எங்க மேலே வைய வெளிய வண்டி மேலே தான் வைய.
தங்கப்புல இருந்தாடி.
ஆ அவன் வச்சா முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
கிட்டுக்கு தலைக்கு துணி போடுங்க.
ஏய் இரு இரு இருடா டேய் பொம்மை வேற பண்ணு ஏ பண்ணு ஏறா பண்ணு ஏறா இரு பண்ணு ஏறா.
டீ சாப்பிடலாம் வாங்க.
இருமா, அம்மா
சரிப்பா சரிப்பா. ஐயா
என்ன வேணும்?
இது சூடுப்பா.
சொல்லிட்டீங்கன்னா எனக்கு ஞாபகம்.
ம்.
சூடு
அவன் அவங்க மாமா கிட்ட இருக்கான், வரமாட்டான்.
சூடு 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 சூடு
அப்போ ஓரமா நில்லுங்க.
சூடு.
இங்கே
சூடு
பிச்சுக்குட்டி என்ன பண்றீங்க?
நிக்க ஒட்டி இருக்காமா?
ஸ்டிக்கர் ஓட்டுறீங்களா? கையிலையா?
இதை அப்படியே மூடி போட்டுருமா?
தாங்க போட்டு தரேன். அம்மா டீ குடிச்சிட்டு.
நீ என்ன பண்றது?
கித்தோ
சூடு.
என்ன பண்ணுது சித்து?
இந்தா. ஆஹா
சூடுறா.
சூடு சூடு
யா
ஐயா
யா தரமா சூடுனா ஐயா.
சூடு. தலைவரா ஒரு டீ சில்லு நாத்து
யா
ஏ அவன் குடிக்க மாட்டான்.
பால்
வேண்டாம் வேண்டாம்.
வேணாம் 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 வேணாம்.
ஆனா வேண்டாம்.
ஏய் வேணாம்
இருக்குதா? ஒரு பால் சில்லு நாத்து
ஏய் வேணாம் வேணாம். புட்டி எப்படி தர புட்டி தருவ?
அது ஓகே.
வேணாம்,
புட்டியெல்லாம் மேலே ஊற்றிக்குவான்.
புட்டியை மேலே ஊற்றிக்கோ. வேணாம் விடு.
ஆ சூடு. அப்போ பத்திக்குதான். ம் யா
அவன் கேட்குறான் ஒரு பால் ஆச்சு சொல்லு.
இங்க பாரு.
கிளம்புறதான்.
அவ்வளோதான் வீட்டுக்கு போகலாம்.
அப்ப கையில என்ன இருக்குன்னு,
சில்லு ஆச்சு சொல்லு சொல்லிட்டேன்.
அப்ப கையில என்ன இருக்குன்னு பாரு.
அவனுக்கு கூட்டு சாப்பிட்டோம்.
கையில போட்டோன்னே லக்கு இப்படி வச்சுக்கோ.
வேணுமாப்பா? வேணுமா? ஆ போட போட.
போகணும் போடு போடு போடு.
அவன் சொன்னா போட்டுருவான் முதலாளி. நம்பால் தான்
பிச்சுக்குட்டி நீங்க சாப்பிடலையா?
அது குடிக்கணும்ல, வேஸ்ட் தானே அது.
குடிப்போம்.
ஆகுதா? ஓ ஆ ஆ ஆ
அவனுக்கு ஐயாயிரம் அவன் முதலாளி இந்த கொப்பளம் கட்டியான் தண்ணி வருது கண்ணில்.
ஆ
தாத்தா எங்க தாத்தா?
இந்தடா.
கட் பண்ணி வெட்டி தான் எடுக்கணுமா?
ஏவா
அப்ப தாத்தா
கண் இப்போ எம்ஐயில் வந்து எனக்கு கட்டி வீட்டுக்கு கட் பண்ணி எடுக்கணுன்ட்டான். மிஷினுக்கு ஸ்கேன் can எல்லாம் போட்டான்.
கேக்குறான் பாரு.
உங்கள் அம்மாட்ட எப்படி பெரிய ஒரு யாரா மாமா எப்படிங்கிற இசே
ரிச்சிக்குட்டி ஏ ரிச்சே வா
வச்சுக்கோங்க. அடுத்தவங்க மம்மா குடிக்கிறியா?
வா. துணி கீழே துறா உனக்கு
சொன்ன ஆமாம் இருக்காங்க மம்மா. அம்மா மம்மு கேட்குது இல்லை
சூடாக்கு போதே.
ராஜ புல்லாதிட்டான்.
ஆச்சுருவாங்க. சரி சரி விடு விடு பரவாயில்ல.
அங்க பார் அங்க பார் உங்க அக்கா பார். இதான் சொல்லிச்சு புட்டி இல்லாம குடிக்க மாட்டான்னு.
இரு இரு. ஏ என்னதுடா?
ஐயோ
இந்தா கொண்டப்பா மம்மு குடி.
நீ பண்ணி கொடு சாப்பிட்ற விட்டுரு சார். வேணாம் விட்றா, விட்டாத புள்ளி கொடும்படுத்துறடா.
ஏய் மம்மு குடின்னு பாரு. கறித்துன்னு பழக்கினானா
கறி சாப்பிடுவோம். ரிஷிக்கு வேணாவா? அதான் கொஞ்சமா வை.
எங்க பிரியாணா வண்டி போற காசு நேற்று முந்தா வாங்கிட்டு தங்க. இன்னொரு பால் குடிக்கிறியா?
ஏ
அம்மா
அவன் போய் புட்டி தரணும். புட்டி தான் அவனுக்கு கெத்தாக்கும்.
யார் அவன்?
இது பண்ணு சாப்பிட்டு துணி மாட்டிட்டு அப்படியே தூங்கிடுவான் அவன்.
அவன் புட்டி கேட்கறானா? நான் அங்க போய் பம்ப்
ஆ கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
ரொம்ப அடிக்கிற மொதல் இப்பதான் வேலை செஞ்சேன். அதனால ஆயில் கலட்டணும்.
கிருத்துமா கிருத்துவிக் clap clap clap.
என் வ- என் வண்டி எதாவது தெரியுமா?
Four ஹவர்ஸில் எழுபது எண்பது ரூபா கம்மி.
Dance dance dance. அப்படி போடு போடு.
உட்காரு மாமாக்கா.
டான்ஸு அந்த அழகு.
எழுபத்தி ஒன்று எவ்வளோம்மா? தொண்ணூற்றி ஒன்று.
அப்ப டான்ஸு கண்ணடிக்கிறது கண்ணு கண்ணு
கண்ணு
எழுபத்தி ஒன்றுக்கே பண்ணுற தொண்ணூற்றி ஒன்று.
கிருத்து
கண்ணு மூணு எடுத்துக்கோங்க.
கண்ணடி கண்ணு.
தொண்ணூறு
ஏ, நீ அவனே ஆடுவான்.
ஆ
அப்ப டான்ஸு டான்ஸ் டி அழகு
தொண்ணூற்றி ஒன்று வந்து
அழகி. ஏ தலைக்கே இருக்கும் கம்முனு போதும் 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 தலைக்கே இருக்கும்.
வையங்க.
படிச்சுக்கிற வீட்டில்
ஏ ஃபீவர் அவனை வீட்டுக்கு கூட்டு போகணும்.
நீ வரையாப்பா?
ம்ஹும். ம்ஹும்.
நான் கிருத்திக்கு மட்டும் பார்த்துக்கோ. பெருசாகிட்டானா அவனே வண்டியில் வீட்டில எல்லாம் நைட் படுக்க வச்சுக்கோன்னு.
நானும் வரேன்.
கிருத்தி ஸ்கூலுக்கு போயிட்டானா படுக்க வச்சுருவோம் வீட்டில். சரிப்பா.
அப்போ புள்ள டான்ஸு போதும் போதும் போதும். அது அழகா என்ஜாய் பண்ணுது. அது தெரியல. ம். ஆட்டாதடா ஆட்டாதடா. ம்
ஏய்
இப்ப பால் குடிச்சோம். ஆட்டாத அப்படின்னு.
நீ ஆட்ட யா கியா கியா
டைம் செய்கிறோம் ஸ்டிக்கர்
கியா
டைம் செய்யுது.
கியா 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 கியா
இங்க ஒரு பாண்டா ஸ்டிக்கர் பண்ணலாம். இன்னொரு பாண்டா ஸ்டிக்கர். இந்த பஸ்ஸால மட்டும் இப்படி பண்ணு.
கியா.
அதாவது அந்த பஸ்ஸால ஒட்டி ஒட்டுங்க
உக்காரு. வேலை ஓட்டுறது வேணாம். ஆயி என்ன ஓட்டுற?
ஸ்டிக்கர் தான்.
அதெல்லாம் வேணாம், எடுத்துரு. இருந்தா அதான் வராத ஓட்டினா.
அப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ண போலாம். பாரு
ம் வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
கித்துமா வண்டி போடு, சாவி போடு.
ம் வண்டி போடுப்பா.
கித்துவிக் அப்போ வண்டி போடுங்க, ஸ்டார்ட் பண்ண போலாம்.
ம் போடுப்பா போகலாம். சாவி போடுப்பா. ம் போடு.
சாவி சாவி போடு போலாம்.
ஆ
ஏ கூட நான் தூக்கிறேன்.
இது என்னடா ஓட்டணும் வரமாட்டேங்குது ட்ரெஸ்ஸு.
அப்போ பாய் கித்து பாய் போலாம்.
போலாமா? போலாம்.
வேணாம் விடுப்பா போதும்.
தங்கம்ல பாய் சொல்லுங்க. இந்தம்மா
ஏ வராது விடு.
ஏய் ரிஷி அசிங்கம் பண்ணாத. போ வச்சுல. போய் தம்பி பாரு, தம்பி அதை அசிங்கம் பண்றான் பாத்தியா?
ஆ வேணாம்ப்பா.
அவன் விட்டான், தம்பி
கிருத்து
மணி
அசிங்கம் பண்ணுவான்.
கித்துவிக் பாய் சொல்லு. பாய் பாய்.
தொப்பி கொடு.
ஏங்க நானே வச்சுக்கிறேன், முன்னாடி காத்து நானே வச்சுக்கிறேன். அப்போ பாய் கித்து பாய் பாய் பாய்.
பியா ரொம்ப மணி மாமா மச்சான் மகரா ரெண்டு தரப்பு.
கிருத்து கூட நானே தூக்கிறேன், வேணாம். இந்த சாரம்மா பிளாங்கெட் வச்சுக்க முன்னாடி.
மாமாண்டினா சூப்பரா போப்பா.
ஏற பண்ணிடுறான், ஏற பண்ணி,
படி படி அது தலைக்கு போடு,
ஏற பண்ணி, ஏற.
தலைக்கு போடுங்க அந்த அழகு.
ஏய் குளிருக்கு சாமி போத்துக்கா, காய்ச்சி அதிகமாயிரும்.
வண்டி தான் பிற சிஎன்ஜி வண்டி போடலான்ங்கிறேன்.
போடு போத்துக்கா.
ம்
ஃபைனான்ஸ் போட்டு வண்டி எடுக்கிறேன்.
ஏ இரு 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 இரு.
படி ஏய் வடி நாளைக்கு
அப்போ நான் வந்து வா.
ஆ
ஏன்
ஆ பில்லா
எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க பார்த்தியா? ம் யாரும் இந்த கடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ
போலாமா? ஏ பொக்கே
ஆ
ஏ துணி கீழே தரட்டு போகுது ரிஷி. ஃபுல்லாக ஃபுல்லாக புடி தங்க. இந்த பக்கம் துணி இழுத்து விடு. கூட நான் எடுத்து கொடுத்துட்டேன். புடியுது. ஆ ஓகே குட்டு. அப்படியே பிடிச்சிக்கோ. புடிமா இதை அவனுக்கு போடு தலைக்கு.
ஆ அப்பலாம் வாடா டேய் வாடா. டகு சுத்தா டகு சுத்தா
திடீர் சவுண்ட் வந்தாவே ஆயில் கசு.
டகு சுத்தா.
ரெண்டாயிரம் கிலோமீட்டர்
தலையிலேருந்து எடுத்து தரமா எடுத்து. சரி நம்ம ரெட்டைக்கால் போட்டு உட்காந்துக்கலாம். ம் ஒரே நிமிஷம் இப்படி வாங்கிக்கிறேன்.
பாத்துக்க.
அது என்னன்னு எனக்கு தெரியல.
புடி.
சில பேர் இருப்பாங்க, அதான் கண்டுக்கூடாது. வரே தலை பொண்ணு
ஆமா அது மாமாவை கட்டிமா
துணி பத்திரம். ஆ ஜில்லு நைட்டு என்னடா?
செல்ஃப் எடுக்கிறது இல்லையா? ஐயா பேட்டரி போச்சு தானே,
செல்ஃப் மோட்டர் போயிருச்சு
அது பண்ணிக்கலாம்.
ஏ துணி கீழே தட்டு போது பார்த்து
போயிருச்சு.
ஆட்டோ சொன்னால ஆட்டோ கழட்டி இப்போ
வயிறு. நம்ம பையன் முன்னாடியே போகலாம். ஆ போட்டோம், பையன் முன்னாடியே போகலாம்.
அவ்வளோ எல்லா கடையும் மூட்டாங்க. வரான் வரான் மாமா வரான், அப்படியே எட்டி பார்க்காத, வீட்டுக்கு போகலாம்.
அதனால செல்ஃப் மோட்டர் ஆட்டோ வேலை செய்யறேன்ல, கழட்டி மட்டும் மெக்கானிக் கழட்டிட்ட அது பண்ணிக்கலாம் விடுங்க.
ஆ ஆ இல்லை மோட்டர் போச்சு. நான் பிரகாஷ் பார்த்துட்டு வேணா சொல்லுவான்.
அவன் ஒரு மென்டல் தேவை. நீ ப்ரெஷ்ஷும் நான் பண்ணித்தரேன் வாங்க.
ஏ
அவனுக்குலாம் தெரியாது, அவன்லாம் பட்டிக்காடு வில்லேஜ். நான் பண்ணித்தரேன் வாங்க. இப்போ இத்தனை வருஷமா நான் ஓட்டுறேன், எனக்கு தெரியாதா?
வா அப்படியே
அவங்களாம் விடாதீங்க வண்டி, நம்ம இங்கே பண்ணிக்கலாம்.
ஏய் நல்லா போத்துறான் புழு. ஏய் போய்ட்டுக்கான் தெரியுது தானே உனக்கு?
என்ன பண்ணுறாங்க? ஃபோட்டோ ஷூட்டா?
கூட்டு இருக்கிறேன்.
கல்யாணமா?
ஆ
துணி கடை எடுத்துட்டாங்க, துணி கடை எடுத்துட்டாங்க.
ஆ ஆமாம், இன்னும் ஒரு மாதம் தான்.
இப்போ எதுக்கு சிரமம் இதெல்லாம்? சாமி இது இதா
கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம்
கும்பாபிஷேகமா? போய் சில்
கும்பாபிஷேகம் கோயிலுக்கு தான் மாவிலுக்கு தான்
செம பாட்டு போ.
பெரிய பாட்டு.
டிமேக்ஸ் மூட்டாங்க பசங்க. ஷோ முடிஞ்சிச்சா? அது இனிமேல் டிஃபன் கடைலாம் இருக்கக்கூடாது. ஆ ஆமாதானே?
ஆமா ஆமா ஆமா.
போயிட்டான் அவன். அங்கே பாரு, கீழே பிளாங்கெட் தொங்கிட்டுன்னு போகிறான் பாரு. என்ன அது பக்தி முதிர்ச்சியா?
நைட்டெல்லாம் சாப்பாடு
ஆ
நைட்டாக சாமி
என்ன கடை ஃபங்க்ஷனு? எல்லாருக்கும் யாகம் வளர்க்குறாங்க சிரமம். ஆ
எல்லாம் காசு வந்து இது பண்ணுவாங்க.
முத்து முத்து மாரி எங்கே வந்துட்டான் தம்பி? தம்பி வந்துட்டானா? நீ தம்பி வந்துட்டான். முத்து முத்து மாரி.
என்னங்கடா ஓம் சாமி.
முடிய பார்த்துக்க. புடிச்சுக்கணும் வரத.
ஏ யூ ஃபோராவா?
வந்துட்டான் பாத்துக்க ஆறுன.
ரன்னிங்கில் மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுவான். எனக்கு நான் ஒரு நாள் கிட்டு எங்கிறான்,
சுத்து காணுமே. இதோ முட்டுக்கண்ணு.
கிட்டு எங்க
இதோ முட்டுக்கண்ணு.
ஓகே.
தங்கம் தங்கப்புள்ள பார்த்து பிடிச்சிக்க. பிளாங்கெட்டு பாரு.
என்ன சொல்லிச்சு உங்க அம்மா அந்த வேலைக்கு?
ஒன்றும் சொல். ஏ விட்றா புள்ள. ஐயே அப்பா சாமி. வாய்
ஏ கெட்டே பிடிச்சிட்டப்பா.
தங்கம் கட்டி பிடிச்சோங்க சாமி.
ஆமா மாமா தான் நல்லா சார் போற.
நிலா பாரு ரிஷி. நிலா கூட வருது ரிஷி. என்ன பண்ண உன் கூட வருது?
போய் கால் கை கழுவிட்டு
மேம் சொன்னாங்க ஈவென்ட் மேம்
என்ன சொன்னாங்க இவிஎஸ் மேமு?
அவங்க கூட எல்லாம் உட்காந்து வரேன்னு.
நம்ம கூட வர சொன்னாங்களா?
கால் கை கழுவிட்டு உள்ள போக தெரியும் எல்லாரும்.
அப்ப நாய் தானே நாய் தானே
ஆ
உக்காலுக்கு உடம்புலாம்
ஆ
கூட எல்லாம் தெரியும்.
மறந்துக்கிடும்.
ஆ நாய் கூட
ம்
நிறைய மருந்து போட்டுமா போ. உடம்புலாம் மருந்துதான்.
ம்
எங்களுக்கு மருந்து போடலாம்,
போனோம் செக் பண்ணுங்க.
மாமனுக்கு மருந்து போடலாம்.
பிளட்டு ஹீமோகுளோபின்லாம் கம்மின்னாங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரி, உங்க மாமனுக்கு மருந்து போடலாம்.
அவன் தான் போட்டுக்கிறான். அதை அதான் அழிச்சு பண்ணுவோம். லைட்டு ஃபோக்கஸே அங்கே அடிக்கணும்,
எங்கெல்லாம் பாரு கீழே அடிக்குது, எவ்வளோ லைட்டே இல்லை.
கீழே அடிக்கணும்.
ஏ டான்ஸ் எங்க டான்ஸ் இவ்வளோத்துக்கு? ஆ எங்க டான்ஸு? ம் ஆ எங்க டான்ஸ் பிள்ள? ஆ தாதா தாத்தா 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 பிரியா பிரியா
அப்படி போகலாம்.
அவன் வீட்டுக்கு கொண்டு போயிட போகிறான். சொல்லு பிரியா பிரியா சொல்லிட்டாங்க. பிரியா தாத்தா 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 அம்மா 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 அப்பா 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 ஆ அழகுடி நீ. அப்பா அம்மா போச்சு. தாத்தா அப்பே தாத்தா சொல்லுங்க. தாத்தா எங்க? ஆட்டோ ஆட்டோ தாத்தாட்ட எங்க? பொவ்வு எப்படி பொவ்வு எங்க? உங்க என்னது இது? காட்டும் வருவாய் அழகா. வவ்வு எங்க? எங்கம்மா போயிட்டான்? வவ்வு வவ்வு எங்க? அப்பே போயிட்டானா? வவ்வு தாத்தா மாமா எங்க? மாமா கிருத்து எட்டி பார்க்காதக்கிறான். டான்ஸ் டான்ஸ் டான்ஸு அடி அழகு. போதும் போதும். மாமா வீட்டுக்கு வந்துட்டானா? ஹாப்பியா? ஆ என்ன டான்ஸ் தாங்க? தாத்தா
அவன் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு.
தாத்தா பாய் பாய் சொல்லிடு. பாய், நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
நான் லீவ் போட்டுக்க ஸ்கூலுக்கு.
பாய், லைவ் முடிச்சுக்கிறோம்.
ஆ
பாய் சொல்லிடுங்க அப்பே.
லீவா?
ஸ்கூல் லீவ் போட்டு காலை இந்த மாதிரி சவுண்ட் வந்து ஆயில் மாற்ற
ஆ ஸ்கூல் லீவ். மேலோட பிளாங்கெட். பாய் சொல்லிடு கித்து. பாய் கித்துமா, பாய் சொல்லிடுங்க.
எப்படி க்ளீன் பண்ணிட்டேன். ஆயில் மாற்றணும் எழுபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி மூணு.
வண்டியில் இப்போ போகணும். அம்மா பாய்
ஹாய்.
பாய். இங்கே பாய் சொல்லிடுங்க. பாய்.
ஆமாங்க.
ஓச்சா போயிட்டா மாமா.
ஏய் இங்கே இரு.
நாங்கள் கால் கழுவிக்கிறோங்க.
கால் பண்ணுங்க
பாய்.
இங்கே கால் சொல்லலாம்.
ஆ
இங்கே கால் போனோம்.
யா
ஜிஹெச் போனல.
ஆமா.
ஆ
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்களா? கால் கழுவின்னு உள்ளே போகணும். பாய் சொல்லு மாமாக்கு.
இல்ல
கடை இல்லையா அன்னைக்கு?
பாய்.
அம்மா கடை
ஐயோ அம்மா, இவ்வளோ காரணம். ஏப்பா
ஆமா, நான்
ஏய், இப்போதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க, மருந்து குடிக்கணும். காலைல போவ, நாளைக்கு போவேன்.
அதான் காசு மாறிக்கும்.
எங்க அப்பா மருந்து குடிக்கணும்.
குட்டி வெங்காயம் குட்டி பையன் எனக்கு கட் பண்ணுமா தெரியாது, தனியாக
சூர்யா சொன்னாலே.
நெத்திக்கா இருக்குமா? பக்கா அப்பா சொல்லிட்டேன்.
ம் தாத்தா
எனக்கு என்னம்மா இன்னைக்கு பண்ணா நைட்டு வீட்டுக்கு வந்து பிடிச்சிட்டாங்க.
தாத்தா தாத்தா
போயிட்டாரும்பா டாட்டா.
பாய் சொல் மாமாக்கு. பாய் சொல்லிடு. பாய் பாய் பாய்
காலைல வா, அம்மா போய் படுக்கிறேன். டாட்டா.
பாய் சொல்லு மாமாக்கு.
காலைல வா, வரமா
டான்ஸ் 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 டான்ஸா?
பார்த்து வாடா. வா காலையில் வாங்க.
கழுவி தம்பி பிடி, அப்புறமா நான் கழுவிக்கிறேன்.
வாடா ஊத்துக்கா.
அப்படி
வயசு கால் ஊற்றுவோம்ல.
தம்பி இருக்கானே, பிளாங்கெட் இருக்கு.
அப்பா அவங்க கடி இருக்குதா? யாரும்
ஸோ அரி குடுறா கொஞ்சம். குடுறா அரி கொஞ்சம் குடுறா.
தருவாங்க. உட்காந்து போய் ஜூஸ் தர
அரி குடுறா கொஞ்சம்.
அப்பா உனக்கு அறிவு தங்க சப்பல் கழட்டி விடுங்க.
ஏய் அரி குடுறா.
தரமாட்டாப்பா.
ஏய் குடுறா கொஞ்சம்.
கொஞ்சமா கொடுத்துருப்பா அறிவு அப்பாக்கு.
ஏய் குடுறாங்க.
இதான்.
செப்ப காத்துறா.
பி பி பியா அப்பா மூக்கு ரெடி. சரி போலாம். ஏய் இருடா ஒரு நிமிஷம் சும்மா.